வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறது தமிழ் சித்தர்கள் யார், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, அவர்கள் பெற்றிருக்கும் அதிசய சக்திகள் என்ன, மரணமில்லாமல் வாழ முடிகிறதா, அதையும் தாண்டி நவபாஷாணம், JeevaSamadhi, வாயு சித்தி போன்ற மர்மங்களை உங்களோடு பகிர விருப்பம். சித்தர்கள் என்பது சாதாரண துறவிகள் இல்லை. அவர்கள் தியானத்தில் ஆழ்ந்தவர்கள், யோகத்தில் தேர்ந்தவர்கள், தந்திர மந்திரங்களில் வல்லவர்கள், நவபாஷாணம், KayaKalpam போன்ற மர்மங்களை கையாழ்ந்தவர்கள். இவர்கள் இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள். அவர்கள் கடவுளை வெளியில் அல்ல, உள்ளேயே தேடினர். பிரசித்தி பெற்ற 9 சித்தர்கள்: அகத்தியர், போகர், திருமூலர், கொரக்கர், பட்டினத்தார், வள்ளலார், கந்தசாமி, மகரிஷி ராமதேவர், திருவடுதுறை சித்தர். இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் வல்லவர்கள். மருத்துவம், யோகம், சமாதி, உயிரியல், தத்துவம். KayaKalpam என்பது உடலை வாடாமல் வைத்திருக்கும் முறை. போகர் மற்றும் திருமூலர் இதை பயன்படுத்தி உடலை மரணமின்றி வாழ வைத்துள்ளனர். அவர்கள் இயற்கையின் நோய்களை வென்று தன்னுடைய உடலை நிலைத்த முறையில் வைத்துள்ளனர். போகர் பழனி மலையில் முருகருக்காக நவபாஷாண சிலை ஒன்றை உருவாக்கினார். இந்த சிலையிலிருந்து வரும் அபிஷேக தீர்த்தம் மிகவும் சிகிச்சை வாய்ந்தது என நம்பப்படுகிறது. இது மரபு மருத்துவத்தின் ஒரு மாபெரும் ரகசியம். சித்தர்கள் தங்கள் உடலை வானில் உயர்த்தும் சக்தியை பெற முடிந்தது. இதுவே வாயு சித்தி. அகத்தியர் ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றியதாய் கூறப்படுகிறது. இது யோகத்தின் மிக உயர்ந்த நிலையை காட்டும் சக்தி. சித்தர்கள் பேய் திரிபு, இருண்ட சக்தி கட்டுப்பாடு, உள் சக்தி இயக்கம் போன்ற சக்திகளை தந்திர வழிபாட்டின் மூலமாக கையாண்டனர். பல சித்தர்கள் மரிக்கவில்லை. அவர்கள் தன்னுடைய உயிருடன் உடலை விட்டு வெளியேறாமல் சமாதி நிலைக்கு சென்றுள்ளனர். சில முக்கிய JeevaSamadhi இடங்கள்: போகர், பழனி, கொரக்கர், குமரி, திருமூலர், சிதம்பரம். இங்கே சித்தர்கள் இன்னும் தியான நிலையில் இருப்பதாக நம்பப்படுகிறது. சித்தர்களின் இந்த சக்திகள் நம்மால் புரிந்து கொள்ள முடியாதவையாக இருக்கலாம். ஆனால் இன்று நவீன அறிவியல் கூட மூளை சக்தி, செல்கள் மீள்பிறப்பு, குவாண்டம் அனுபவங்கள் இவற்றை ஆராயும் நிலையில் உள்ளது. அதாவது சித்தர்கள் செய்தது மாயை அல்ல, அறிவியலின் ஒரு பரிணாம நிலைதான். இவர்கள் வாழ்க்கையும் அவர்கள் தந்த அறிவும் நமக்கே ஒரு வழிகாட்டி. மனிதன் எந்த அளவுக்கு உயர முடியும் என்பதை சித்தர்கள் நிரூபித்துள்ளனர். நாம் அவர்களிடம் கற்றுக்கொள்வது மிக முக்கியம். அறிவை, பக்தியை, சிந்தனையை இணைக்கும் பாதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் சித்தர்கள், தமிழ் மரபுகள் பற்றி கேட்டறிய விருப்பமா? காமெண்ட் பண்ணுங்க, நாம் அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.